வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். ஸோ வருடா வருடம் பிக் பாஸ் முடிஞ்சு அடுத்த பிக் பாஸ் வர்றதுக்குள்ள பிக் பாஸ் அப்படின்னாலே இப்போ ஐபிஎல் ஐபிஎல்ல விளையாடுகின்ற டீம், ஸோ அவங்களுக்கு எப்படி ஒரு ஃபேன் பேஸ் இருக்கோ, இப்போ சினிமா நடிகர்கள் அவங்களுக்கு எப்படி ஒரு ஃபேன் பேஸ் இருக்கோ, ஸோ இந்த பிக் பாஸ் அப்புறம் பிக் பாஸுக்குள்ளே போகிற கான்டெஸ்டன்ஸ் அப்படின்னு அவங்களுக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் வந்து இருக்கும், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த சீசனில் வந்து பிக் பாஸுக்கு அப்புறம் சந்தோஷமாக இருக்கிற ஃபேன் பேஸ் அப்படின்னா மவீனா, மணி மாஸ்டர், ரவீனா. ஸோ இந்த மூணு ஃபேன் பேஸ் தான். ஏன்னா நம்ம ரசித்த நபர்களோட அப்டேட், அவங்களுடைய வளர்ச்சி, அதை அடுத்த சீசன் ஆரம்பிக்கிறதுக்குள்ள பார்க்கறது தான் அந்த ரசிகர்களுக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அந்த ரீதியில் வந்து இருபத்தி மூணு பேர்ல இந்த ரெண்டு பேர் தான். சரி, இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிற விடயம் வந்து மணி மாஸ்டர் அவர்கள் Cooku with Comali season five அது என்ன டாபிக்கு அப்படின்னு ஒன்று. அப்புறம் ரவீனா அவர்கள் நடனம் பற்றி நெத்தி அடியாக ஒரு உண்மை சொல்லியிருக்காங்க. அந்த இன்டர்வியூ நான் நேற்று நைட்டு தான் பார்த்தேன், வீடியோ போட்டதுக்கப்புறம், என்னோட வீடியோ போட்டதுக்கப்புறம் தான் பார்த்தேன். ஸோ நம்ம சொன்ன கருத்தையே அங்கே அவங்க சொல்லியிருக்காங்க, ஹாப்பி. ஸோ அது என்ன அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். அப்புறம் அர்ச்சனா அவர்கள் பற்றிய ஒரு விடயம் உண்மையா பொய்யா அப்படின்றதையும் பார்த்துடலாம். ஜனனி அவர்கள், நான் எத்தனை சீசன் எடுத்தாலும் சொல்வேன், பிக் பாஸுக்குள்ளே போனால் அந்த போ உள்ளுக்குள்ளே போகிற போட்டியாளர்களுக்கு ஒரு ட்ரீம் ஒன்று இருக்கணும் இருக்கும் அப்படின்னா ஜனனியை போல லாஸ்லியாவை போல வரணும் அப்படின்னு. ஐம்பது லட்சம் எல்லாம் முக்கியமே இல்லை, டைட்டில் வின் பண்ணுறது முக்கியமே இல்லை. ஆனால் பிக் பாஸுக்குள்ளே போனதுக்கப்புறம் தமிழ் சினிமாக்குள்ளே போகிறோமா, நம்மளோட முகம் எத்தனை பேருக்கு தெரியுது அப்படின்றதான் முக்கியம். அந்த ரீதியில் சாதனை படைத்தது ஜனனி அவர்கள், லாஸ்லியா அவர்கள். ஸோ ஜனனி அவர்களுடைய அடுத்த படங்களோட அப்டேட், சரிங்களா? ஸோ அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். அப்புறம் இந்த குக் வித் கோமாளி தரமான ஒரு பதிலடி கொடுத்துருக்குது ஹேட்டர்ஸுக்கு, அது என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம், சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். ஸோ இந்த டாபிக்குள்ளே எல்லாம் போகும்போது நம்மளோட துறையில் இருக்கிற ஒரு நண்பர், அதாவது பிக் பாஸ் அப்டேட் கொடுப்பவங்க, ரிவ்யூ பண்ணுறவங்க, பிக் பாஸ் ரிவ்யூ யூடியூப்பில் பண்ணுறாங்க, இன்ஸ்டாகிராமில் பண்ணுறாங்க, அப்டேட் வந்து எல்லா சோஷியல் மீடியாலையும் கொடுக்குறாங்க. ஆயிரம் பேர் பண்ணாலும் அதில் ஒரு பத்து பதினஞ்சு பேர் தான் ஜொலிப்பாங்க. எதை எந்த துறையாக இருந்தாலும் அதுதான் இது ஒன்று, எல்லாருக்குமே எல்லாம் கிடைக்காது. ஸோ அப்படி தான் இந்த பிக் பாஸ் அப்டேட் கொடுக்குற ஒரு நண்பர் வந்து நேற்று நைட்டு வந்து அவருடைய இன்ஸ்டாகிராம் இதுக்கு வந்து வெரிஃபைட் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ப்ளூ டிக் வந்து எடுத்தார். ஸோ அந்த துறையில் இருக்கிற நமக்கு தான் தெரியும் அது எவ்வளோ பெரிய தடைகள், போராட்டங்கள், பல பேரோட பேச்சுக்கள், அதையெல்லாம் தாண்டி நம்ம இவ்வளோ இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னுக்குள்ள அது மிகப்பெரிய ஒரு சாதனை. ஸோ அந்த நண்பருக்கு வந்து வாழ்த்துக்கள் மனதார. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி, இன்னும் மென்மேலும் போங்க. உங்களுடைய வெற்றி எனக்கு இன்னொரு மோட்டிவேஷனாக அமைஞ்சிருக்கு, சரிங்களா? அவர் யார் அப்படின்றது நம்மளுடைய மணி மாஸ்டர் அவர் அண்ட் ரவீனா அவர்கள், மவீனா அவர்களுடைய ரசிகர்களுக்கு தெரியும். ஸோ அவருக்கு வாழ்த்துக்கள், சரிங்களா? ஓகே, அடுத்தது டாபிக் ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, மணி அண்ணா அவர்கள் இந்த குக் வித் கோமாளி நான் அறிந்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாதத்துக்கு மேலே நடக்கும், ஆறு மாதம் அப்படின்னு வச்சுக்குவோம். ஸோ இன்னும் இது ஆரம்பித்து ஒரு ஒன் மந்த் கூட கம்ப்ளீட் ஆக இல்லை. ஸோ நிறைய பார்ட்ஸ் வந்து வர இருக்கு. அதுவும் இந்த முறை நான் ஆரம்பத்திலேயே கிட்டத்தட்ட ஒன்றரை மாதங்களுக்கு முதல் சொல்லியிருப்பேன், இந்த முறை குக் வித் கோமாளி நீங்கள் இது வரைக்கும் பார்க்காத ஒரு குக் வித் கோமாளியாக இருக்கும் அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு அப்டேட் கொடுத்த நம்ம இதான் டிஃப்ரெண்ட்டான ஒரு யுனிக்கான ஒரு கான்செப்டாக இருக்கும் அப்படின்னு. அதுக்கேட்டது போல் கோமாளிகள் மாற்றப்படுகிறாங்க, நிறைய நிறைய புதிய ரூல்ஸ் எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க இதில். ஸோ அப்படி இருக்கக்குள்ள ஸ்டார்ஸ் அப்கமிங் எபிசோட்ஸில், அது அடுத்த மாதமாக இருக்கலாம், இல்லை அதுக்கு அடுத்த மாதமாக இருக்கலாம், அந்த அந்த என்ன சொல்லலாம், அந்த ஸ்டேஜஸ் அதிகரிக்க அதிகரிக்க ஸ்டார்ஸ் வந்து இப்போ நட்சத்திரங்கள் வந்து ஒரு வீக்கெண்டுக்கு கெஸ்ட்டாக வருவாங்க அப்படின்ற மாதிரி அப்டேட் இது. ஸோ அந்த ரீதியில் மணியண்ணா அவர்கள் கண்டிப்பாக இந்த குக் வித் கோமாளியில் அவருடைய என்ட்ரியை காணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் ஒன்று, அதுக்கு தான் நம்ம வெயிட் பண்ணி கொண்டிருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் அவர் நேற்றோ இன்றோ பெங்களூர் போயிருந்தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் ஒன்று, உண்மையானு தெரியலை. மணி மாஸ்டர் அவர்கள் பிஸியாக இருக்காங்க, ப்ரொஜெக்ட் எல்லாம் குவிஞ்சு கொண்டிருக்கு, ஹாப்பியாக இருக்குது. அடுத்தது வந்து ரவீனா அவர்கள். ஸோ கண்டிப்பாக இந்த ஜோடி ஆயு ரெடியை போல ஒரு என்ன சொல்லலாம், ஆ என்ன சொல்லலாம், இப்போ அந்த குழந்தை இருக்குது இல்லை, அந்த குழந்தை அந்த குழந்தை பாட்டி அந்த சோறு ஊட்டி விடுவாங்கல்ல, அந்த கதை கதை தான். நிலாலேருந்து ஒரு பாட்டி ஒரு குழந்தைய அம்மா கையில் வச்சுக்கிட்டு நிலால ஒரு பாட்டி இருக்காங்க, அந்த குழ அதுக்குள்ள ஒரு அந்த பாட்டி கையில் ஒரு குழந்தை ஒன்று இருக்கு. அந்த குழந்தைக்கு பாட்டி வந்து சோறு ஊட்டி விடுறாங்கன்னா அந்த கீழே அம்மா கையில் இருக்க அந்த குழந்தையும் நம்பும், ஆமா ஆமா அப்படி அப்படின்னா இந்த ஜோடி ஆயு ரெடியில் இந்த ஸ்டண்ட் அப் பண்ண மாட்டீங்க, சரிங்களா? இருந்த அந்த மூணு ஜட்ஜஸையுமே எப்படி நம்ப வச்சாங்க அப்படின்னா, அந்த வித்தை காமிக்கிறது, குரங்கு வித்தை, அப்புறம் அந்த பல்டி அடிக்கிறது, ஷேர்லெஸ், புகையை அந்த முடி வளர்த்த ஒருத்தர் புகை எப்பயுமே அவர் புகைக்குள்ளாம் வருவார், அப்படி பண்றது அப்படின்னு அதை இவன் நீங்க பண்ண இந்த ஜட்ஜா வந்தவங்களும் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய எப்படி அந்த தாய் வந்து ஏமாத்தி அந்த சோறை கொடுத்தாங்களோ இவங்களை வந்து ஏமாத்திட்டாங்களான்னு தெரியல. அப்படி அக்செப்ட் பண்ண முடியாத ஒரு ரிசல்ட் ஒன்று ஃபினாலேல. ஸோ டான்ஸை கரெக்டாக உருப்படியாக பண்ணதுன்னா மணி மாஸ்டர் அண்ட் விக்னேஷ் அவர்கள் தான், and Sasi master choreographer. But இது வந்து முடிஞ்சதுக்கப்புறம் பேசும் பொருளாக பல பல ரிவ்யூவர்ஸ் வந்து சொல்லிக்கொண்டிருக்காங்க. ஈவன் ராதா மேம் அவர்கள் இந்த ஷோ பார்த்தாங்களா இல்லையான்னு தெரியல. அவங்க தெலுங்குல ஜட்ஜாக இருக்காங்க, அவங்க சதா மேம் அவர்கள். அப்போ அங்கே அவங்க ஜட்ஜஸ் ஜட்ஜ்மெண்ட் வழங்கிக்குள்ள எக்ஸாக்ட்லி டான்ஸ்ன்றது ஸ்டன்ஸ் இல்லை, அப்புறம் அந்த ஜாஃபர் அப்படின்ற ஒரு விட்ட மிஸ்டேக்கு கூட அது அவங்க அந்த ஸ்டன் பண்ணுறவங்க ஒரு தப்புன்னு சொல்ல அதை கூட இவங்க வந்து டான்ஸ்ல அந்த ஒரு மிஸ்டேக்கை கூட அவர் மாச ஆக்டிங் மூலம் கொண்டு வந்தார் அப்படின்னு, ஆக்டிங் அண்ட் டான்ஸ் அதுதான் டான்ஸ் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னதாக இருக்கட்டும். பல பேர் பல விதமாக இந்த ஜோடி ஆயிரடி ஃபினாலே ரிசல்ட்டுக்கு வந்து கண்டனங்களை தெரிவித்து கொண்டிருக்காங்க. அப்படி இருக்கக்குள்ள நம்ம ஆரம்பத்திலேருந்தே விக்னேசன் தான் ரவீனா அண்ட் விக்னேசன் தான் சொல்லி கொண்டு இருந்தோம். இப்போ ரவீனா அவர்களுடைய ரீசன்ட் இன்டர்வியூ தான் நேற்று நைட் தான் பார்த்தேன். அதில் அவங்க சொல்லியிருக்காங்க, கையை காலை உடைச்சி நம்ம டான்ஸ் ஆடணும்னு அவசியம் இல்லைன்னு. கண்டிப்பாக டான்ஸ் அப்படின்றது நம்மளோட திறமை, கையை காலு நம்மளுடைய முகபாவனைகள், அதுதான் டான்ஸு. இது என்னடான்னா ஏதோ ஏதோ பண்ணுறது, ஆ அந்த குரங்கு வித்தை அர்ரா ராமா பல்டி அடிக்கிறது, அந்த கைத்தில் நடக்கிறது, அப்படி பாயறது இப்படி பாயறதுன்னு அப்படியே ஏமாத்திருக்கானுங்க. சரிங்களா? அப்போ அவங்களோட இன்டர்வியூ பார்க்கக்குள்ள எனக்கு ஹாப்பியாக இருந்துச்சு. அந்த தைரியம் வேற லெவல். ஸோ ரவீனா அவர்களுடைய ரீசன்ட் இன்டர்வியூஸ் நிறைய வந்திருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் ரவீனா இன்டர்வியூ அப்படின்னு போட்டு அடிங்க, அதில் ரீசெண்ட் அப்படின்ற ஆப்ஷனை கொடுங்க, வரும். பார்க்கலன்னா பாருங்கள், பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இது ரவீனா அவர்கள் தொடர்பான அப்டேட். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா அவர்கள் சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பாக அர்ச்சனா அவர்களை வந்து அவங்க எப்போ இந்த பிக் பாஸில் எல்லாரும் ஒரு கேரக்டர் தான் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி மாயா பூர்ணிமாக்கு ஒரு ஆதரவாக ஒரு கருத்தை அவங்க சொன்னாங்களோ அப்போவே அவங்க அவங்களுடைய அந்த ஒரு மக்கள் மத்தியில் இருந்த ஒரு சப்போர்ட் வந்து குறைஞ்சிட்டு, இதுதான் உண்மை. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அவங்கள பற்றி இப்போ அப்டேட் எடுக்கிறதே கஷ்டமாக இருக்குது, என்ன ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்களா இல்லையா அப்படின்னு. ஸோ இப்போ ரெண்டு நாட்களுக்கு முதல் அவங்களுக்கு இன்னொருத்தருக்கு இடையில கல்யாணம் ஆச்சு, அப்புறம் நிச்சயார்த்தம் முடிஞ்சுது அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. பல பேர் என்கிட்ட கேட்டாங்க, ப்ரோ இதுவா உண்மை அப்படின்னு. அது பொய், அப்படியெல்லாம் இல்லை. பட் அவங்களுக்கு லவ் இருக்கா இல்லையான்னு தெரியல, அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கொள்ள வேணாம். பட் அந்த நிச்சயார்த்தம் எல்லாம் பொய், சரிங்களா? அவங்களுக்கு அப்படி எதுவுமே நடக்கலை, சரிங்களா? ஓகே, கூடிய சீக்கிரம் அவங்களோட படத்தோட அப்டேட் வரணும் அப்படின்றதான் நம்மளுடைய விஷஸ். Let's see. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த Cooku with Comali T R P six point ஃபோவாக வந்திருக்கு. வேற லெவலில் இந்த ஷோவை வீழ்த்தணும், விஜய் டிவியை தோக்க வைக்கணும் அப்படின்னு நினைச்ச பல பேருக்கு வேற லெவலில் பதிலடி கொடுத்துருக்கு, வெறித்தனம். ஸோ அடுத்தது ஜனனி அவர்கள் அவங்களுடைய புதிய படத்தோட அப்டேட் வந்து அவங்களை இயக்குகின்ற அருண் பிரசாத் அப்படின்னு நினைக்கிறேன், அவர் வந்து டைரக்டர். ஃபோட்டோஸ் எல்லாம் போட்டுட்டு வெரி சூன் அதோட அப்டேட் வரும், படத்தோட ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சு அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. உண்மையிலேயே பிக் பாஸுக்குள்ளே போன போட்டியாளர்கள் பல பேரே நமக்கு வாழ்க்கை இப்படி அமையணும் அப்படின்னு பார்த்து கொண்டிருக்கிறேன்னா ஜனனியை போல தான். யாருன்னே தெரியாத ஒரு முகம், கஷ்டப்பட்ட குடும்பம், ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கிறதுக்கே கஷ்டப்பட்டு தான் வந்தாங்க பிக் பாஸுக்குள்ளே. பிக் பாஸுக்குள்ளே வந்தால் அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாராட்டுக்களும் அவங்களுக்கான அந்த ஒரு என்ன சொல்லலாம், ஃபர்ஸ்ட் வீக்கெல்லாம் ஜிபி முத்து சாரோட அவ்வளோ போட்டி போட்டாங்க கேப்டன்சிக்கு. அடுத்த வீக்கு அப்படி இருந்த பொண்ணுக்கு அந்த கரெக்டான மோட்டிவேஷன் பாராட்டுக்கள் கமல்ஹாசன் கொடுக்கல. ஸோ அப்படி இருந்து மக்கள் மத்தியில் அவங்களுக்கு நிறைய பேர் அவங்கள வீழ்த்துறதுக்கு நிறைய பொய்யான விடயங்களை பரப்பி எழுபதாவது நாள் எவிக்ட் ஆனாங்க. உண்மையிலேயே அவங்க எவிக்ட் ஆகல, சிவின் கணேசன் வெளியில போக வேண்டிய சிவின் கணேசனுக்காக ஜனனி அவர்கள் வெளியேற்றப்பட்டார்.
ரன்னராகவோ அல்லது வின்னராகவோ அல்லது செகண்ட் ரன்னராகவோ வந்திருக்க வேண்டிய ஒரு நபர், டாப் த்ரீக்குள்ளே வர வேண்டிய ஒரு நபர் வந்து அடுத்த நாளே பதிலடி கொடுக்குற விதமாக தமிழ் சினிமாக்குள்ளே தளபதி படத்தில் நடிக்க ஆரம்பித்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் நிறைய படங்கள் கைவசம் இப்போ ஏழு எட்டு படங்கள் இருக்குது. மொழி தாண்டி நடிக்கிறாங்க அப்படின்னுக்குள்ள பிக் பாஸுக்குள்ளே போனால் ஜனனியை போல வரணும் என்றுதான் பல பேரோட ஆசைகளும் கனவுகளும். ஸோ let see, அடுத்த சீசன் ஆகுது, இந்த சீசன் எயிட் ஆகுது, ஜனனி அவர்கள் லாஸ்ட்லேயே அவர்கள் பண்ணது போல யாராவது ஒரு நபர் பிக் பாஸுக்குள்ளே போனதுக்கப்புறம் தெரியாத ஒரு முகமாக வந்து பிக் பாஸுக்குள்ளே போனதுக்கப்புறம் இவங்களை போல ஜொலிக்கிறாங்களா அப்படின்றத பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இதை பற்றி ஜனனி மேம் அவர்களும் வந்து அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியெல்லாம் அந்த படத்தோட ஸ்டோரியெல்லாம் போட்டிருக்காங்க, பாருங்கள், பல பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே மக்களே, நீங்கள் உங்களோட கருத்துக்கள் சொல்லுங்கள். நன்றி.